ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆலயத்துடைய சித்திரை மாத அமாவாசை சிறப்பு பூஜைகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அருள்வாக்கு சம்பந்தமாகவும் சில விஷயங்களை இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல அன்பர்கள் நான் பல இடங்கள்லேருந்து, பல ஊர்கள்லேருந்து, வெளிநாடுகள்லேருந்து நம்மக்கிட்ட வந்து அருள்வாக்கு கேட்க வரீங்க. என்னுடைய சேனலை பார்த்துட்டு, என்னுடைய ப்ரோக்ராம் எல்லாத்தையும் பார்த்துட்டு அருள்வாக்கு கேட்கறதுக்காக நிறைய பேர் வந்து ஃபோன் மூலிமா தொடர்பு கொள்கிறீங்க. முதல் விஷயம், நம்ம ஃபோனில் வந்து அருள்வாக்கு சொல்கிறது கிடையாது. நிறைய பேர் வந்து பிரத்யேகமாக ஃபோனில் சொல்வீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக ஃபோனில் அருள்வாக்கு சொல்ல முடியாது. நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க, உங்களால் நேரடியாக நான் தொடர்பு கொள்ள முடியல அப்படின்னா ஃபோன் மூலிமா பிரசன்னம் அல்லது ஜாதகம் பார்த்து உங்களுக்கு நம்ம சொல்ல முடியும். பிரசன்னத்து மூலிமா உங்களுடைய எதிர்கால சம்மந்தப்பட்ட எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதில் உண்டு. அதுக்கு உண்டான கட்டணங்களை செலுத்தி சில காலம் நீங்கள் பொறுமையாக இருக்கிறீங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கி அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களை பற்றின டீட்டெயில் எல்லாமே நாங்கள் நிச்சயமாக அந்த பிரசன்னத்தில் பார்த்து உங்களுக்கு சொல்லுவோம். மற்றபடி நேரில் வந்து அருள்வாக்கு கேட்குறது அப்படின்றது வந்து ஒரு அனுபவம், வந்து நல்ல சிறந்த அனுபவம். எல்லா விதமான கேள்விகளுக்கும் நம்ம மனசில் இருக்கக்கூடிய பயங்களுக்கும் விடை தெரியக்கூடிய ஒரு வழியாக இந்த அருள்வாக்கு முறை வந்து கையாளப்படுகிறது. நிறைய பேருக்கு வந்து அருள்வாக்குனா என்ன அப்படின்னு தெரியல. அதாவது நம்மளுக்கு வந்து இப்போ எந்த சூழ்நிலை, ஒரு சூழ்நிலை வந்து புரியல, நம்மளால் வந்து இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்க முடியல, நம்ம மனசு வந்து எதையோ தேடிக்கிட்டே இருக்குது அப்படின்னா எல்லாருடைய மனதும், மனிதனுடைய மனது என்ன தேட ஆரம்பிச்சிடும்னா கடவுள் வந்து நாட ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய பிரச்சனைகள் அதிகமாக அதிகமாக மன அழுத்தம் அதிகமாக அதிகமாக இது எந்த வழியில் வந்து சரி பண்ணிக்கணும், இது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு புரியாத இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் தெய்வத்தை நாடி சென்று தெய்வத்துக்கிட்ட அருள்வாக்கு கேட்டு அந்த பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து நம்ம நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை சீர் செய்து கொள்வதற்கு ஒரு அருமையான வழி தான் அருள்வாக்கு. இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, அது சரியாக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நம்ம கோவிலுக்கு அருள்வாக்கு கேட்க வாங்க. அருள்வாக்கு கேட்க வர்றவங்க நிச்சயமாக நேரடியாக வந்து அருள்வாக்கு கேட்க வரணும். அருள்வாக்கு நீங்கள் கேட்க வரீங்க அப்படின்னா அன்றைக்கி தலைக்கு குளிச்சுட்டு அசைவம் சாப்பிடாம இருந்து வர்றது தான் ரொம்ப அவசியம். முக்கியமான தேவையாக இருக்குது, கல்யாணம் ஆகாமல் இருக்குது, குழந்தை இல்லாமல் இருக்குதுன்னா வெறும் வயிற்றோடு வந்து அருள்வாக்கு கேட்குறீங்க அப்படின்னா அது இன்னும் பிரசித்தமாக நடக்கும். சரிங்களா? நம்ம கோவிலில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கு அருள்வாக்கு நடக்கிறது. அமாவாசை அன்னைக்கு காலைல பத்து மணிக்கு அருள்வாக்கு மேடை நடைபெறுகிறது. பௌர்ணமி மட்டும் அச்சரப்பாக்கம் பகுதியில் அருள்வாக்கு நடக்கிறது. அந்த வகையில் வரக்கூடிய மே ஏழாம் தேதி சித்திரை மாத அமாவாசை சிறப்பு பூஜை நடைபெற இருக்கிறது. வரக்கூடிய ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஐந்து மணிக்கு கோ பூஜையும், ஏழு மணிக்கு அபிஷேக அலங்காரங்களும், பத்து மணிக்கு அன்னையை வந்து அருள்வாக்கு மேடை அமர்ந்து அருள்வாக்கு சொல்கிறதும், பதினோ பதின பன்னெண்டு மணிக்கு வந்து நம்ம கோவில் அன்னதானமும், அதனைத் தொடர்ந்து மாலை சிறப்பு பூஜை செய்து அம்பாளுக்கு ஊஞ்சல் சேவையும் ஆறரை மணி அளவில் மகா பிரத்யங்கிரா தேவி ஹோமமும் நம்ம கோவிலில் நடைபெற இருக்கிறது. இந்த ஹோமத்தில் நீங்கள் கலந்துக்கிறது மூலிமா பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். நம்ம கோவிலில் இரவும் வந்து தங்கலாம். அருள்வாக்கு கேட்க வரக்கூடிய அன்பர்கள் ஆலய அலுவலக எண்ணை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிக்கிட்டு கட்டணங்கள் செலுத்திக்கிட்டு நேரடியாக வந்து அருள்வாக்கு கேட்கணும். இன்னொரு விஷயம், நம்ம கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்ற விலாசத்தை தெரிஞ்சுக்கிட்டு வரணும். இந்த கோவில் சென்னையில் அடையாறில் பெசன்ட் அவென்யூ, பெசன்ட் நகர் பீச் போகிற வழியில் ராயல் என்ஃபீல்டு மற்றும் ஸ்ரீமிட்டாய் எதிர்க்க ஒரு இருக்கக்கூடிய கோவில் தான் நம்ம கோவில். அதனால் விலாசத்தை சரியாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கோயிலுக்கு வாங்க. அருள்வாக்கு எப்போ நடக்குதுன்றதையும் முழுமையாக விசாரிச்சுக்கிட்டு அன்னைக்கு உங்களுக்கு தேதி ஃப்ரீயாக இருக்குதா, அப்பாயின்மெண்ட் இருக்குதா, வந்து பார்க்க முடியுமான்ற மற்ற எல்லா விளக்கங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அருள்வாக்கு கேட்க வாங்க. என்னை இப்படி என்னை நேரில் சந்தித்து உங்களுடைய பிரச்சனைக்கு தனிப்பட்ட முறையில் பேசி நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். அதுக்கும் சில வழிமுறைகள் இருக்குது. எல்லா வழிமுறைகளும் எங்கள் ஆலய அலுவலக நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பூஜையில் வந்து எல்லாரும் கண்டிப்பாக கலந்துக்கணும். அடுத்து பதிவில் பிரத்யங்கிரா தேவி ஹோமத்தை பற்றி உங்களுக்கு விசேஷமான பிரத்யங்கிரா ஹோமத்தை பற்றி நான் சொல்கிறேன். நிச்சயமாக இந்த அமாவாசை பூஜைக்கு எல்லாரும் வருகை திறந்து அம்பாளுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. சிவாய நம.